ஆளுநரின் செயலில் அரசியல் உள்நோக்கம் இருக்கிறது என்று கூறியுள்ள முதலமைச்சர் மு க ஸ்டாலின், தமிழ்நாடு வளர்ந்து வருவதை அவரால் ஜீரணிக்க முடியவில்லை என்றும் குற்றம் சாட்டியுள்ளார். தமிழ்நாடு சட்டப்பேரவையில் ஆளுநர் உரை மீதான விவாதத்தின் மீது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இன்று பதிலுரை அளித்தார். அப்போது பேசிய அவர், அரசியல் அமைப்பு சட்டப்படி ஆண்டின் தொடக்கத்தில் சட்டப்பேரவையில் உரையாற்ற வேண்டிய ஆளுநர் அபத்தமான காரணங்களை கூறி பேரவையில் உரையை வாசிக்காமல் சென்றுவிட்டார் என கூறினார். தமிழ்நாடு வளர்ந்து வருவதைக் கண்டு அவரால் ஜீரணிக்க முடியவில்லை என நினைக்கிறேன். சட்டப்பேரவையின் மாண்பையும் மதிக்காமல் மக்களின் எண்ணங்களுக்கும் மதிப்பளிக்கவில்லை என்ற அவர், ஆளுநரின் செயலில் அரசியல் உள்நோக்கம் இருக்கிறது என குற்றம் சாட்டினார்.
அரசியலமைப்பு சட்டத்தின் பிரிவு நூற்றி எழுபத்தி ஆறு வரையறுத்துள்ள அடிப்படையில் ஆண்டின் தொடக்கத்தில் சட்டமன்றத்தில் ஆளுநர் உரையாற்றணும். அரசால தயாரித்து வழங்கப்படுகிற உரையை அப்படியே வாசினிக்க வாசிக்கணும் என்பதுதான் நடைமுறை மரபு. ஆனால் இந்த மூன்றாண்டு காலமாக என்னென்ன அபத்தமான காரணங்களை எல்லாம் சொல்லி படிக்கிறதை தவிர்த்தார்னு அவையில் இருக்கக்கூடிய எல்லோருக்கும் நன்றாக தெரியும். தமிழ்நாடு வளர்ந்து வர்றதை அவரால் ஜீரணிக்க முடியலைங்கிறது தான் நான் நினைக்கிறேன். இந்த சட்டமன்றத்தின் மாண்பையும் மதிக்காமல், மக்களது எண்ணங்களுக்கு மதிப்பு தராமல் அரசியல் உள்நோக்கத்தோட ஆளுநர் செய்கிறது இந்த மன்றம் இதுவரை காணாதது, இனியும் காணக்கூடாது.
பெண்களுக்கு எதிரான பாலியல் குற்றங்களை விசாரிக்க மதுரை, நெல்லை, கோவை, திருச்சி, சென்னை ஆகிய பகுதிகளில் ஏழு சிறப்பு நீதிமன்றங்கள் அமைக்கப்படும் என்றும் அவர் கூறினார். புதிய கல்விக் கொள்கை, யுஜிசி விதிகள் திருத்தத்தை எதிர்த்து அதிமுகவினர் கருப்பு சட்டை போராட்டம் நடத்தியிருந்தால் வரவேற்றிருப்பேன். ஆனால் அவர்கள் கருப்பு சட்டை போராட்டம் நடத்திய காரணம் சிரிப்பு வரவழைக்கிறது என்றும் அவர் கூறினார்.